முருங்கைக்கீரை சாம்பார் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு வாங்க பார்க்கலாம். நல்லா முருங்கைக்கீரை தலையை ஆஞ்சி வச்சுருக்கேன். தண்ணியில் 2 அலசு அலசியிருக்கேன். கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணீர், இல்லை கொஞ்சோண்டு புளி மட்டும், ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு போதும். கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம், இங்கே இருங்க எத்தனோண்டு புளி, கொஞ்சமாக புளி. பருப்பு வெந்துருச்சு. இப்போ சாம்பாருக்கு தாளிக்க ஜீரகம், சாம்பார் பொடி, மல்லித்தூள், சின்ன வெங்காயம் தான் முருங்கைக்கீரை சாம்பார், பெருங்காயத்தூள், பருப்பு, பூண்டு, வெங்காயம், பருப்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு பாருங்கள். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு முருங்கைக்கீரை சாம்பார் வாங்க தாளிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை சாம்பாருக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், நான் ஜீரகம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சோடனே வெங்காயம், நான் ஒரு வரமிளகா போட்டுக்கிறேன். நான் தக்காளி அதுலேயே ஆட் பண்ணிட்டேன். ஆனால் வெங்காயம் பொன்னிறம் வணங்கணும். கொஞ்சமாக உப்பு. முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் முருங்கைக்கீரை பொரியல் கூட கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ முருங்கைக்கீரை நல்லா உப்பு போட்டு சின்ன வெங்காயம் வரமிளகா போட்டுருக்கேன். இப்போ வீட்டு பொடி கொத்தமல்லி, சாம்பார் பொடி, நல்லா கொஞ்சம் நேரம் தண்ணி கொதிக்கட்டும். இது கொதிச்சோன்னு நம்ம பருப்பு, தக்காளி போட்டு போட்டதை நல்லா ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நான் பருப்பு ஊற்றிட்டேன், நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சமாக கரைச்சி வச்ச புளியை நான் ஊற்ற போகிறேன். ஒரே 10 நிமிஷத்தில் கொதிச்சா போதும். ஏன்னா காய்கறி கிடையாது, கீரை தானே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் முருங்கைக்கீரை சாம்பார். நல்லா குழம்பு கொதிச்சோன்னே சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்கீரை சாம்பார். இந்த சாம்பார் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.